தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Karnataka மாநிலம் ஹாசன் தொகுதியின் மதச்சார்பற்ற ஜனதா தளம் MP Prajwal Revanna. இவர் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. அவர் தொடர்பான ஆபாச வீடியோக்கள் வெளியாகின. உதவி கேட்டு போன பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வீடியோ எடுத்து மிரட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக ஏப்ரல் இருபத்தி ஏழில் Karnataka போலீசார் Prajwal மீது வழக்கு பதிவு செய்தனர். கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க Prajwal ஜெர்மனிக்கு தப்பி சென்று விட்டார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது Prajwal மீதான பாலியல் புகார் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது பற்றி விசாரிக்க Karnataka அரசு சிறப்பு விசாரணை குழு அமைத்தது. Karnataka அரசின் புகாரை தொடர்ந்து பிரஜ்வலின் பாஸ்போர்ட்டை முடக்கி வெளியுறவு அமைச்சகம் நடவடிக்கை எடுத்தது. பிரஜ்வலுக்கு எதிராக ப்ளூ கார்னர் நோட்டீஸ் மற்றும் கைது வாரண்ட் பிறப்பித்து இன்டர்போல் உத்தரவிட்டது. விவகாரம் விஸ்வரூபம் எடுத்ததை அடுத்து மே முப்பத்தோராம் தேதி நேரில் ஆஜராவதாக Prajwal வீடியோ வெளியிட்டார். அவர் வருகைக்காக போலீசாரும் காத்திருந்தனர். ஜெர்மனியிலிருந்து பெங்களூரு விமான நிலையம் வந்த Prajwal Revannaவை சிறப்பு புலனாய்வு போலீசார் கைது செய்தனர். MP எம்எல்ஏக்கள் மீதான வழக்கை விசாரிக்கும் சிறப்பு கோர்ட்டில் Prajwal ஆஜர்படுத்தப்பட்டார். பிரஜ்வலை பதினான்கு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க போலீஸ் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. Prajwal தரப்பில் ஜாமீன் கோரி விண்ணப்பிக்கப்பட்டது. பிரஜ்வலின் கோரிக்கையை நிராகரித்த சிறப்பு கோர்ட் பிரஜ்வலை ஆறு நாட்கள் போலீஸ் காவலில் விசாரிக்க உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து சிஐடி போலீசார் பிரஜ்வலை விசாரணைக்கு அழைத்து சென்றனர்.